நன்றி சொல்லட்டும். ஏற்கனவே நிறைய பேர் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் நன்றி சொல்வதற்கான ஒரு பரிந்துரையையும் நீ கடவுளிடமிருந்து பெற்று தருவாய் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. உன்னுடைய மக்கள் பணி கடவுளுக்கான பணி, மகேசனுடைய பணி. அந்த மகேசனுடைய பணியை நீ சிறப்பாக ஆற்றியிருக்கிறாய். எனவே நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, நீ சிறிய காரியங்களை கூட சிறப்பாக செய்தாய். ஆகையினால் உன்னை குறித்து நான் பெருமைப்படுகிறேன், மெச்சுகிறேன் என்று கடவுள் சொல்லுகிறார். அவர் உம்மை குறித்து, உம்முடைய செயல்களை குறித்து மிகவும் பெருமை கொண்டு உமது பணியை நிறைவு செய்வ அவரே அருள் தருவார். எனவே மண்ணுலகிலே இருக்கிற நாங்கள் அனைவரும் உனக்காக ஜெபிக்கிறோம், உடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். நீர் அதிகம் நேசித்த உமது குடும்பத்தையும் உமது மக்களையும் நாங்கள் கட்டி காக்க வழிநடத்த அருள் வேண்டுகிறோம். இறைவன் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிவாராக.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
எளிய மக்களின் போராளி,
எளிய மக்களின் போராளி,
துரும்பர் மக்களின் போராளி,
துரும்ப மக்களின் போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
அமைதி நிலையில் போராடிய,
அமைதி நிலையில் போராடிய,
அரசு அதிகாரிகளோடு போராடிய,
அரசு அதிகாரிகளோடு போராடிய,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
திரு அன்பழகன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
அன்பழகன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
துரும்பர் விடுதலை இயக்கம்,
துரும்பர் விடுதலை இயக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
மக்கள் மாமன்றம் அமைப்பினர்
மக்கள் மாமன்ற அமைப்பினர்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
கடந்த ஒரு ஆறு வருடங்களாக அன்பழகனோட நானும் உடன் பயணித்திருக்கிறேன். எப்பொழுதுமே அவரை அண்ணன் தான் நான் கூப்பிடுவேன். வயசுல நான் சின்னவனா இருந்தாலும் என்னை பார்த்து எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடியவர். வந்த உடனே என்னை பார்த்து வணக்கம் சொல்லுவார், போறப்பையும் போயிட்டு வரேன்னு சொல்லுவார்.
எப்பொழுதும் இன்முகத்தோடு இருக்கக்கூடியவர், மக்களுக்காக பணி செய்வதில் எப்பொழுதும் தளராது இருந்தவர். இன்று நம்மை விட்டு சென்றாலும் அவருடைய நினைவுகள் என்றுமே அழியப் போவதில்லை. அவருடைய வாழ்வு இன்று மாறுபடுகிறது, ஆனால் அழிக்கப்படுவதில்லை. இதுதான் நம்முடைய நம்பிக்கை. தொடர்ந்து இவருடைய ஆன்மா நித்திய இளைப்பாற்றி அடையவும், இறைவனை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியம் பெறவும், அதே நேரத்தில் இறைவன் இந்த குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவி, அவருடைய குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் தேர்தலையும் தர வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து இறைவனிடம் கொண்டாடுகிறோம்.
நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர் மீது ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர் மீது ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றியர் திரு அன்பழகன் அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர் மீது ஒளிர்வதாக.